tharpanam பண்ணக்கு ஏதாவது குறிப்பிட்ட நேரம் இருக்குதா? இந்த நேரம் ராகு காலம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும்னு இருக்கா? இல்ல இந்த டயத்துல கண்டிப்பா செய்யறது நல்லது, அதுதான் ரொம்ப உசத்தி, அப்படி ஏதாவது நேரம் இருக்கா?
ராகு கால யமகண்டம் இதுக்கு நான் கிடையாது.
ம்.
ராகு கால யமகண்டம் கிடையாது.
ம்.
பொதுவாக மாத்தியானிக காலம்னு சொல்லுவா. ஒரு 10:30 மணிக்கு மேல பண்ணலாம்.
ம். ம். ம்.
இல்ல ஒண்ணு கொஞ்சம் ஏர்லியரா பண்ணா 8:30 மணிக்கு சங்கவ காலத்துக்கு அப்புறம் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ரொம்ப ஏர்லியரா பண்றதுன்றது இப்ப இது மாதிரி புண்ணிய காலங்கள் கூட்டமா இருக்கும், அது மாதிரி பண்றா.
ம்.
அப்ப எக்ஸம்ஷன் கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதோ அவ பண்றான்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப உத்தமமானது ஒரு 10:30 மணிக்கு மேல பண்றது.
10:30 மணிக்கு மேல பண்றது.
10:30 மணிக்கு மேல பண்றது.
Okay, okay.
இப்ப ஆபீஸ் சூழ்நிலைகள் அது மாதிரினா இப்ப என்ன பண்றா, பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதோ பண்றான்னா ஒரு 8:30 மணிக்கு மேல பண்ணலாம்.
8:30 மணிக்கு மேல பண்ண.
அதுவும் பண்ண முடியல, ஏதாவது பண்றான்னா பண்ணட்டும், அவ்வளவுதான். ஏன்னா அவ டிஸ்கரேஜ் பண்ணல, நான் ஏதோ பண்றாளே அன்னைக்கு நம்ம ஒரு நாள் லீவ் எடுக்கலாம், லீவ் எடுத்து நம்ம ஸ்ரத்தையா பண்ணலாம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ம்.
முன்னோர்களை நினைப்பது தாங்க ஐயா. ஒண்ணு வந்து நம்ம tharpanam செய்வதனால் அவர்களுக்கு சத்தியமாக சென்றடையும்.
ம்.
நான் சத்தியம்ன்ற வார்த்தையை பதம் யூஸ் பண்ணனா அது வந்து நம்ம ரிஷிகள் கணக்கிட்டு கொடுத்திருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஒரு சயின்ஸ்ல சொல்றோம், ஒரு மெசேஜ் சென்டுனா போறதுன்னு அதை ஒத்துக்கிறோம், நம்ம ஒத்துக்கிறோம்.
ம். ம்.
ஒரு தடவை பேசினா அங்க போய் சேர்றது அதை ஒத்துக்கிறோம், ஏதோ ஏதோ ஒத்துக்கிறோம்.
ம். ஆமா, ஆமா.
இது பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்முடைய ரிஷிகள் கொடுத்திருக்கு.
ம்.
அதனால கண்டிப்பாக அவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது சென்றடையும் என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
இரண்டாவது முக்கியமா நம்முடைய கிருத்தஜதா, நம்முடைய நன்றியை தெரிவித்தல், நம்முடைய முன்னோர்களை நினைக்கக்கூடிய நாளாகவும் அது இருப்பதினால், அதுவும் மட்டும் இல்ல, நம்ம tharpanam பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோம், நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அனைவரும் நன்மை அடையட்டும்னு வேண்டிக்கக்கூடியது.
ம். ஓகே.
நம்ம சனாதனம் அப்படி சொல்லித்தரது. நம்ம tharpanam பண்ணும்பொழுது நம்ம முன்னோர்கள் நினைச்சு பேரை சொல்லி tharpanam பண்றோம்.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இறந்திருப்பார்கள்னு யோசிச்சு பாருங்களேன்.
ம். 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 புரியுது.
அனைவருக்காகவும், மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களாக இருந்தாலும் சரி, பட்சிகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் நன்மை அந்த அந்த ஆத்மா என்று அந்த நோக்கில் பார்த்து அன்னைக்கு tharpanam பண்றது.
எல்லாருக்காகவும் உலகம் முழுவதும். ம். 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 ம்.
ஸோ மற்ற அமாவாசைகள் tharpanam செய்யாவிட்டாலும் ஆடி அமாவாசை என்று கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ம். ம்.
நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் நாம் தவறு நம்ம செய்திருப்போமானாலும் அவையும் போக்கப்படும்.
ம்.
அது மட்டுமல்லாமல் நமக்கு நம்ம கிருதஜதா, நம்முடைய நன்றியை தெரிவிப்பதாகவும் அது இருக்கும். அது.
ஓகே.